பிறைவெளியின் பிரகாசத்தில் பேசுவோம். மற்றொரு பிறைவெளி நிகழ்ச்சியினூடாக நேயர்களை சந்திக்கின்றோம். அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நமது சமூகத்தின் கல்வி, கலாசாரம், இலக்கியம், பண்பாடு, மரபுரிமைகள், வரலாறு என்று பல தளங்களிலும் இயங்குகின்ற ஆளுமைகளை அழைத்து வந்து அவர்களது அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்ற நிகழ்ச்சி பிறைவெளி. மற்றொரு நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நாங்கள் கவனம் செலுத்துகின்ற ஒரு இளைய ஆளுமை இலக்கியத்துறையில், எழுத்துத்துறையில், வாசிப்பு துறையில், கல்வித்துறையில் பல பணுவல்களை தந்திருக்கின்ற ஒருவரை நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். அஷேக் நஃபீல் அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் நஃபீல்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நஃபீல் அவர்கள் அனுராதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். அனுராதபுரம் முஸ்லீம்கள் செறிந்து வாழ்கின்ற பல கிராமங்களை கொண்டிருக்கின்ற ஒரு பிரதேசம். அங்கு ஆளுமை மிகுந்த பல தளங்களிலே செயற்படுகின்ற அனுபவம் மிகுந்தவர்களை நாங்கள் கண்டிருக்கின்றோம். நஃபீலை எவ்வாறு அறிமுகப்படுத்துவது என்று யோசிக்கின்ற போது அவரோடு சேர்த்து இன்னொரு பெயர் இருக்கின்றது, நஃபீல் அபாபீல். நஃபீல் எப்படி அபாபீல் ஆனீர்கள்?
நஃபீல் பெற்றோர் இட்ட பேர் நஃபீல் தான். எழுத ஆரம்பித்த புதிதுகளில் எனக்கு முழுமையான ஆதரவை தந்தவர்கள் எனது நண்பர்கள். யாருமே யாருக்குமே எந்த பட்டமே கொடுக்கும் இந்த தயங்குகின்ற போது நண்பர்கள் தந்த ஒரு செல்ல பெயர் தான் அபாஃபில். அதுவே புனைப்பெயராக மாறி தற்போது அடையாளமாக ஆகிவிட்டது.
அருமையான ஒரு பெயர், கருத்து செறிவுள்ள ஒரு பெயர், சமூகத்தினதும் ஆன்மீகத்தினதும் அடையாளத்தை தருகின்ற ஒரு பெயர். நீங்கள் ஒரு ஜாமியா நலிமியாவிலே கலை பயின்ற ஒருவர். ஜாமியா நலிமியா கலாபிடம் இலங்கையை பொறுத்தவரையில் முஸ்லீம் ஆளுமைகளை உருவாக்குகின்ற ஒரு தளமாக இருந்திருக்கிறது. உங்களுக்கு அது எந்தளவு பயனுரை மிகுந்ததாக அமைந்திருக்கிறது?
உண்மை சொல்லப்போனால் நாங்கள் முழுமையாக புடம் போட்டப்பட்டது, நாங்கள் புடம் போடப்பட்டு பட்டி தீட்டப்பட்டது ஜாமியா நலிமியா வளாகத்தில் தான். சாதாரண மாணவர்களாக சென்ற எங்களை எங்கள் திறமைகளை அடையாளம் கண்டு அவற்றை ஊக்குவித்து எமது ஆசான்கள் ஊக்குவித்தார்கள். அதே போன்று வளாகத்தின் மிக முக்கியமான ஒரு சிறப்பு என்னவென்றால் எமது எந்த திறமையும் அவர்கள் அடையாளம் கண்டு அதற்கான முழுமையான வாய்ப்புகளை தந்தார்கள். அங்கு ராபிதா கலமை என்ற ஒரு சுவர் சஞ்சிகை இருந்தது. அதில் நான் ஆசிரியராக இருந்தேன். அதே போன்று அங்குள்ள மன்றத்தில் நான் தலைவராக இருந்தேன். அங்கு புடம் போட்டப்பட்ட பின்னர் தான் நான் இத்தகைய சாதனை செய்ய அல்லாஹ் அருள் புரிந்தான் எனக்கு.
உண்மையில் ஜாமியா நலிமியா அதனுடைய நூலகம் ஒரு பாரிய நூலகம். அங்கே வாசிக்கின்ற பழக்கத்தை அங்கிருந்து பழகுகின்றவர்களும் அந்த பழக்கத்தினுடைய தொடர்ச்சியாக தொடர்ந்தேர்ச்சியாக வாசித்து கொண்டிருப்பவர்களும் அதனூடாக சிந்தனை தளத்தில் பயணிப்பவர்களுமாக நிறைய நலிமியா மாணவர்களை, புத்திஜீவிகளை நாங்கள் கண்டு வந்திருக்கின்றோம். அந்த பாதையினூடாக நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நஃபீல், எழு உங்களது எழுத்துக்களுடைய இலக்கு என்னவாக இருக்கின்றது? ஒவ்வொருத்தரும் எழுத வருகின்ற போது அவர்களுக்கான சில இலக்குகளை வைத்திருப்பார்கள். நீங்கள் எந்த நோக்கத்தோடு, எந்த இலக்கை அடிப்படையாக கொண்டு உங்களது எழுத்துக்களை நகர்த்துகிறீர்கள்?
முக்கியமாக எழுத்தாளர்களுக்கு இலக்குகள் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் சொல்ல வேண்டிய ஆயிரம் கதைகள் இருக்கும். எனது இலக்குகளில் மிக முக்கியமானது சிறுவர் இலக்கியம். இன்று எமது மாணவர்களை பார்க்கின்றோம், அன்றாடம் தற்கொலைகள் முதல் ஏகப்பட்ட குற்றச்செயல்கள் கேட்கின்றோம். இதுக்கெல்லாம் காரணம் அவர்கள் மனோபாவம் தான். ஆகவே எனது மாணவர்களுக்கு அழகிய ஒரு மனோபாவத்தை வழங்க வேண்டும் என்ற தூண்டுதல் எனக்கு ஏற்பட்டது. ஆரம்ப காலத்திலிருந்து நான் ஒரு ஆசிரியர் பணியில் இணைந்து சேவையாற்றினேன். ஆகவே எனது மாணவர்களுக்கு அழகான கதைகளை, ஆழமான விடயங்களை அழகிய மொழி நடையில் முன்வைக்க வேண்டும் என்ற இலக்குத்தான் இத்தனை புத்தகங்கள் வர காரணமாக இருக்கின்றது. என புத்தகங்கள் பெரும்பாலானவை சிறுவர் புத்தகங்கள் தான்.
சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியிருக்கிறீர்கள். அதில் இலக்கியம் சார்ந்தவை இருக்கின்றன, அறிவியல் சார்ந்தவை இருக்கின்றன, ஆன்மீகம் சார்ந்தவை இருக்கின்றன, கல்வியியல் சார்ந்தவை இருக்கின்றன என்று சொல்லி நிறையவே நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள். அது உங்களுடைய எழுத்தினுடைய வல்லமையை வெளிப்படுத்துவதாகவும் இருக்கின்றது. சிறுவர் இலக்கியம் பற்றி நாங்கள் சிந்திக்கின்ற போது பொதுவாக இலக்கிய பரப்பிலே நாங்கள் பல அடையாளங்களை பக பல வகையறாக்களை வைத்திருக்கிறோம். அவற்றிலே இந்த சிறுவர் இலக்கியம் என்று சொல்லப்படுகின்ற விடயம் சிறுவர்களை மையப்படுத்திய ஒன்று. அது இலங்கையை பொறுத்தவரையில், குறிப்பாக நமது சமூகத்தை பொறுத்தவரையில் இந்த சிறுவர்களை ஆற்றுப்படுத்துகின்ற, அவர்களை வழிப்படுத்துகின்ற வகையிலே இந்த இலக்கியங்கள் எந்த அளவுக்கு காத்திரமாக வந்திருக்கிறது என்கின்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. அந்த வகையிலே உங்களது இந்த பயணம், உங்களது இந்த பாதை சிறுவர் இலக்கியம் சார்ந்ததாக இருக்கின்றது. இதனோடு தொடர்படுத்தியதாக நீங்கள் ஆயிஷாவும் ஆயிரம் நிலவுகளும் என்கின்ற ஒரு குறுநாவலை எழுதியிருக்கிறீர்கள். உங்களது எழுத்துக்களை வாசிக்கின்ற போது மிக எளிமையான எழுத்துக்களிலே உணர்வுகளை தொற்ற வைக்கின்ற ஒரு ஒரு சாயல் உங்களது எழுத்துக்களிலே இருக்கும். உங்களது முதல் குறுநாவல் என்று நான் நினைக்கிறேன். அதை பற்றி சொல்லுங்கள்.
நிச்சயமா எனது முதலாவது குறுநாவல் ஆயிஷாவும் ஆயிரம் நிலவுகளும். உண்மையில் எங்களை பொறுத்தவரையில் அல்லது எங்கள் தலைமுறையை பொறுத்தவரையில் அவர்களுக்கு அழகிய ஒரு இளமை காலம் இருந்தது. கனா கண்ட காலங்கள் இருந்தன. வரப்போரங்கள், அதில் ஈரம் சேர்ந்த கொக்குகள், மயிலிறகு தேடும் பயணங்கள், மையவாடிகளை பற்றிய பேய்க்கதைகள், இவ்வாறு ஏகப்பட்ட ஒரு அழகிய காலம் இருந்தது. அவற்றை எந்த தலைமுறைக்கு நாங்கள் சொன்னால் ஒரு கற்பனை போன்று இருக்கும். அந்த அழகிய காலத்தை இத்தகைய எந்த தலைமுறைக்கு நாங்கள் எடுத்துக்கூற வேண்டும் என்ற நோக்கில் எமது இளமை பருவத்தை பற்றி கூற ஒரு முற்பட்ட ஒரு முயற்சி தான் ஆயிஷாவும் ஆயிரம் நிலவுகளும். அது எனது முதலாவது குறுநாவலாக இருந்தது. உண்மையில் எனக்கு எழுத்தாளன் என்ற அடையாளத்தை பெற்றுத்தந்ததும் அந்த குறுநாவல் தான்.
அந்த குர்ஆனுடைய உள்ளடக்கம் அது எதை நோக்கி செல்கிறது என்று சொல்லுங்கள்.
முதல் முதலில் எங்களுக்கு நட்புகள் சேர்வது இரண்டு மூன்று விடயங்களில் தான். அதில் முக்கியமான ஒரு இடமாக நாங்கள் குர்ஆன் மதரசாக்களை கூறலாம். அங்கு குர்ஆன் மதரசாக்கு செல்லும் ஒரு சிறுவன், அதே போன்று இன்னொரு சிறுமி அங்கு தவறாக வழி நடத்தப்படுகின்றார்கள். உண்மை சொல்லப்போனால் ஆசிரியர்கள் உளிகளை போன்றவர்கள். தொண்ணூத்தைந்து வீதமான ஆசிரியர்கள் மாணவர்களை செதுக்குகின்றார்கள். ஆசிரியர்கள் தமது மாணவர்களுக்கு அனைத்தையும் அர்ப்பணம் செய்கின்றார்கள். ஆனால் ஒரு சில ஆசிரியர்கள் செய்யும் தவறு அந்த மாணவர்கள் ஒட்டுமொத்த வாழ்வையுமே பாதித்து விடுகின்றது. அதே போன்று ஒரு ஆசிரியரால் தவறான முறையில் தண்டிக்கப்பட்ட மாணவர் சிலரின் வாழ்க்கை எவ்வாறு திசை மாறி செல்கின்றது என்பதை பற்றிய கதை தான் அது. சமூகத்துக்கு அதில் ஒரு செய்தியும் இருக்கின்றது.
உண்மையில் உங்களது படைப்புகளில் உங்களோடு பேசுகின்ற போது என்னால் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்ற விடயமும் தான், நமது சமூகத்துக்கு ஒரு செய்தியை சொல்வது மட்டுமல்ல, சமூகத்திலே காணப்படுகின்ற வீணான விடயங்களை இல்லை சமூகத்தில் காணப்படுகின்ற அநீதியான விடயங்களுக்கு எதிரான நேர்பாதையை காட்டுவதும் உங்களுடைய ஒரு நோக்கமாக இருக்கின்றது. நீங்கள் கிராமத்திலே வளர்ந்தவர், அனுராதபுரத்தினுடைய குளக்கரைகளோடு நீங்கள் நடந்து திரி திரிந்தவராக இருப்பீர்கள். ஆகவே அதனுடைய அந்த அனுபவங்களை, அந்த கிராமத்தினுடைய அழகை, எளிமையை, அதனுடைய சுவாரஸ்யத்தை, லாவண்யத்தை நீங்கள் உங்களது எழுத்துக்களிலே கொண்டு வருபவராக இருக்கின்றீர்கள். நாவல் பற்றி முதலிலே நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற போது உங்களது இரண்டாவது நாவல் வந்திருக்கிறது. கருப்பி என்று நீங்கள் அந்த நாவலுக்கு பெயர் வைத்திருக்கிறீர்கள். ஒரு குறுநாவலாக இந்த ஆண்டு இந்த புத்தகத்தை நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள். சிறுவர்களை மையமாக கொண்டு சிறுவர்களுடைய வாழ்வியல் சார்ந்திருக்கின்ற பிரச்சனைகளை பேசுபொருளாக கொண்டு இந்த கதைகளை கொண்டு வந்திருக்கிறீர்கள். இந்த கருப்பி, இந்த தலைப்பு, இந்த தலைப்புக்குள்ளால் சொல்லப்படுகின்ற செய்தி, அது நம நமது சமூக பரப்பில் காணப்படுகின்ற யதார்த்த நிலையை எவ்வாறு விவரிக்கிறது, அதனூடாக வாசகர்கள் பெற வேண்டிய படிப்பினைகள் என்ன என்பது பற்றியும் நீங்கள் சொல்ல வேண்டும்.
முக்கியமாக கருப்பி. இந்த கருப்பியை பற்றி சொல்வதானால் இதில் கருப்பொருட்களை இவ்வாறு அடையாளப்படுத்தலாம். முதலாவது அடையாளப்படுத்தல் என்னவென்றால் எமது சமூகத்தின் விளிம்பு நிலையில் உள்ள சிலர். அதில் முக்கியமாக எனது வகுப்பு தோழி ஒருவரை பற்றிய கதை. வீடு வீடாக சென்று கதவு தட்டி யாசகம் வாங்கும் ஒரு பெண்ணுக்கு மகளாக பிறந்த ஒரே காரணத்துக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு பெண். இன்னொன்று அவளது நிறத்துக்காக, கருப்பு என்ற நிறத்துக்காக. காலப்போக்கில் அவளது பேர் மாறி கருப்பு என்றே ஆகிவிட்டது. அந்த மாணவியை பற்றியும் அவள் எதிர்கொண்ட சவால்களை பற்றியும் ஒரு கதை சொல்கின்றது. இரண்டாவது, நான் ஆயிஷா ஆயிரம் நிலவுகள் கூறியது போன்று திரும்பவும் எனது இளமை காலத்தை மீட்டுகின்றேன். அந்த அழகிய பொக்கிஷமான காலங்களை நாங்கள் மீட்டுகின்றோம். உண்மையில் நான் எழுதப்போனால் என்னில் தாக்கம் செலுத்திய விடயங்கள் முக்கியமானது எனது கிராமத்து இளமை காலம், அதில் நண்பர்கள் ஓடித்திருந்த பொழுதுகள். இரண்டாவது நீங்கள் கூறியது போன்று நளிமிய வளாகம். மூணாவது உரையாடல்கள். இதை மூன்றும் தான் எழுத்துக்கள் தாக்கம் செலுத்துகின்றன. ஆகவே இதில் இளமை காலத்தை திரும்ப மீட்டிருக்கின்றேன். மூணாவது முக்கியமான ஒரு விடயத்தை நான் இந்த சமூகத்துக்கு சொல்ல வருகின்றேன். ஒரு ஊரின் ஒரு சமூகத்தின் அடையாளம் அங்கு காணப்படும் உயர்ந்த கோபுரங்களோ மாட மாளிகைகளோ அல்ல. ஒரு கிராமத்தில் கை நீட்டி யாருமே யாசகம் கேட்கவில்லை, அதன் பள்ளிவாசலில் யாருமே கை நீட்டவில்லை. இதுதான் ஊரின் ஒரு சிறப்பு. அவர் கருப்பில் ஆரம்பித்து இளமை காலத்தில் வந்து இறுதியாக சமூகத்துக்கு யாசகர்களை பற்றி ஒரு அழகான செய்தியை சொல்லிவிடுவதில் இது முடிவடைகின்றது.
உண்மையில் நமது சமூகத்திலே இருக்கின்ற ஒரு விஷயமாக இந்த யாசகம் கேட்கின்ற என்ற விடயம், ஹதியா என்று சொல்லப்படுகின்ற ஒரு விடயம், சமூகத்துடைய ஏற்றத்தாழ்வை இந்த வாழ்வியல் சார்ந்த அம்சங்கள் எடுத்து காட்டுகின்றன. இது தொடர்பாக விளிம்பு நிலை மக்களுடைய மக்கள் மீதான அந்த பற்றுதலையும் அந்த மக்களுடைய வாழ்வியலை எடுத்துச் சொல்வதன் ஊடாக இந்த நிலை மாற வேண்டும் என்கின்ற ஒரு இயல்பையும் இந்த கதையினூடாக நீங்கள் நடத்துகிறீர்கள். இந்த கதையை வாசிக்கின்ற போது மிக எளிமையான சொல்லாடலை கையாண்டிருக்கிறீர்கள். அந்த எளிமையான சொல்லாடலுக்குள் அதி உணர்வுகளை நீங்கள் பற்ற வைக்கிறீர்கள் என்று சொல்லலாம். ஒரு இடத்தில் நீங்கள் அதை தீப்பொறி என்று சொல்வது போல வருகிறது. மிக அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு கதையாக இந்த கதை இருக்கின்றது. இன்று இளைய தலைமுறையை சேர்ந்த பலரும் இவ்வாறு எழுதுகிறார்கள், எழுத வருகிறார்கள். அவ்வாறு வருகின்றவர்கள் நமது சமூகத்தை பொறுத்தவரையில் இந்த இளைய தலைமுறையில் வருகின்ற இந்த புதிய எழுத்தாளர்கள் அவர்களுடைய எழுத்துக்களிலே காணப்படுகின்ற கனதிகள் அல்ல அந்த எழுத்துக்களினுடைய போதாமைகள் அல்லது அதனுடைய சிறப்புகள் உங்களது பார்வையில் எவ்வாறு இருக்கிறது?
உண்மையில் அண்மை காலமாக அதிகமானவர்கள் எழுத ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது ஒரு பக்கத்தில் ஒரு ஆரோக்கியமான போக்காக நாங்கள் கூறலாம். அவர்களின் எழுத்துக்களில் புதுமை, ஆர்வம், ஆற்றல் பொங்கி பிரவாகிக்கின்றன. ஒவ்வொரு விடயத்துக்கும் இரண்டு பக்கங்கள் இருப்பது போல மறுபக்கம் அவர்களின் எழுத்துக்கள் சில நேரம் கனதியில் சில குறைபாடுகள் இருக்கலாம். ஒரு எழுத்தாளனின் எழுத்தை கவர்ச்சியப்படுத்துவது, கண்ணியப்படுத்துவது, அதன் மீது காதலை ஏற்படுத்துவது என்னவென்றால் அவர்களின் வாசிப்பு தான். நாங்கள் எந்த அளவு வாசிக்கின்றோமோ அந்த அளவு எமது எழுத்துக்கள் மகுடம் சூடும். புதியவர்கள் எழுத்துக்கள் சில நேரம் வாசிப்பின் குறைபாட்டை நாங்கள் அடையாளம் காண முடியுமாக இருக்கின்றது. எழுத்து பிழைகள் உட்பட வாக்கிய வகைகளின் ஒரு மலிவுத்தன்மை காரணமாக சில குறைபாடுகள் இருக்கின்றன. ஆகவே புதிய எழுத்தாளர்கள் தாங்கள் எழுதுகின்ற ஆர்வத்துக்கு ஏற்றவாறு தமது வாசிப்பையும் தேடலையும் அதிகரித்துக் கொண்டால் மிகச்சிறப்பாக இருக்கும்.
இந்த வாசிப்பு தளம் என்பது பல கோணங்களிலே பார்க்கின்றார்கள். ஒரு வகையில் சொல்கின்றார்கள், வாசிப்பு என்பது அழிந்து விடவில்லை அல்லது குறைந்து விடவில்லை, வாசிக்கின்ற அந்த முறைமை மாறி இருக்கிறது. முன்னரெல்லாம் புத்தகத்தில் வாசித்துக் கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது மின் எழுத்துக்களை வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இந்த இளைய தலைமுறையை சேர்ந்தவர்கள் மிக அதிகமாக இந்த சமூக வலைத்தளங்கள் சார்ந்து அங்குள்ள மின் புத்தகங்களை வாசிக்கின்ற ஒரு நிலையும் காணப்படுகின்றது. இந்த வாசிப்பு முறைமை நீங்களும் இளம் தலைமுறையை சேர்ந்த ஒருவர் என்ற வகையிலே இது எந்த அளவுக்கு ஏற்புடையதாக இருக்கின்றது, அல்லது புத்தகத்தில் இருக்கின்ற தாள்களை புரட்டி வாசிக்கின்ற போது வருகின்ற அந்த உணர்வுகளோடு ஒப்பிடுகின்ற போது உங்களுடைய மனோபாவம் எப்படி இருக்கிறது?
உண்மையில் நீங்கள் கூறியது போன்று வாசிப்பின் வகை அதன் வடிவம் மாறுபட்டது என்று கூறுகின்றார்கள். நிறைய பேர் மின்னழுத்துக்களை வாசிக்கின்றார்கள். நாம் அதை கடந்துதான் வந்திருக்கின்றோம். உண்மை சொல்ல போனால் இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. நமது தாயின் மடியில் தலை வைத்து தூங்குவது வேறு, தொலைபேசியில் தாயின் புகைப்படத்தை பார்ப்பது வேறு. அதே போன்று தான் மின்னழுத்துக்கள் எந்த அளவு நமக்கு உள் சென்று எமது உயிரை நனைக்கின்றது என்று ஒரு கேள்விக்குரிய விடயமாகும். புத்தகத்தை எடுத்து அதன் வாசத்தை நுகர்ந்து அவன் தா அதன் தாள்களை புரட்டி அதை ஊடறுத்து உயிருக்குள் உள்ளெடுத்து வாசிக்கும் போது அது எம்மோடு கலந்து விடுகின்றது. ஆனால் இந்த தொடர்பாடல், இந்த பிணைப்பு மின்னழுத்துக்கள் இருப்பதில்லை என்பது மிக சத்தியமான உண்மையாகும். ஆகவே எழுத்தாளர்களாக வருபவர்கள் நிச்சயம் புத்தகத்தோடு நேரடி தொடர்பு வைத்திருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். மறுபக்கம் இன்னொரு விடயம் இருக்கின்றது. இன்று வாசிப்பு அருகிவிட்டதா இல்லையா என்று கேட்க போனால் வாசிப்பு இருக்கின்றது, மாணவர்கள் அதிகமாக வாசிக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு தேவையான புத்தகங்கள் சென்று சேர்வதில்லை. எழுத்தாளர்கள் அவர்களுக்குரிய பிரச்சனைகள் காரணமாக புத்தகங்கள் அதிகமாக வெளிவருவதும் இல்லை. ஆகவே அந்த எழுத்தை நிரப்ப வேண்டும் என்றால் மாணவர்களுக்கு தேவையான அதிகமான புத்தகங்கள் எழுதப்பட வேண்டும்.
இங்கே வாசகர்களாக மாணவர்கள் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொண்டால், அல்ல புதிய தலைமுறையை சேர்ந்தவர் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொண்டால், எழுத்தாளர்களாக புதிய தலைமுறை சேர்ந்தவர்களும் பழைய தலைமுறையை சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொண்டால், இவர்கள் எழுதுகின்ற இந்த நூல்கள் அவர்களை சென்றடைய வேண்டும், அதற்கான ஒரு ஒழுங்கான ஒரு வகைமை இருக்க வேண்டும் என்கிற ஒரு விடயம் இருக்கின்றது. இதோடு தொடர்புபட்டதாக இன்னொரு விடயத்தை உங்களிடம் கேட்கலாம். குறிப்பாக நீங்கள் ஒரு எழுத்தாளர், முப்பது நூல்களுக்கு மேல் எழுதியிருக்கின்றீர்கள் என்பது ஆச்சரியத்தோடு சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விடயமாகவும் இருக்கின்றது. ஆனால் இன்று எழுத்தாளர்கள் எழுதுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள், அதனை வெளியிடுகிறது என்கின்ற வருகின்ற போது ஒரு பெரிய ஒரு சவாலாக இருக்கின்றது. இளம் எழுத்தாளர்கள் அவ்வாறு எழுத வருகின்ற போது அவர்கள் புத்தகங்களை வெளியிடுவதற்கு, அதனை பிரசவிப்பதற்கு துயருற்று கொண்டிருக்கின்ற நிலையும் நாங்கள் காண்கின்றோம். இந்த சவால் நீங்களும் இது தொடர்பான அனுபவங்களை பெற்றிருப்பீர்கள், இதை இவ்வாறு பார்க்கிறீர்கள். இல்லை, இதற்கான தீர்வாக இதனை முன்வைக்கலாம்.
உண்மை சொல்லப்போனால் இலங்கையில் எழுத்தாளர்களுக்கு சில சாபங்கள் இருக்கின்றன. சில உண்மைகளை வெளிப்படையாக சொல்லத்தானே வேண்டும். இலங்கையில் எழுத்தாளர் என்றால் அவர் தான் அந்த புத்தகம் எழுதுவார், அதை தட்டச்சு செய்வார், அதை பதிப்பு செய்வார், மூட்டை மூட்டையாக சுமந்து சென்று ஒரு புத்த நிலையத்துக்கு செல்வார், அதன் பணத்தை எடுக்க படாத பாடுபடுவார். இது அவரது எழுத்தாற்றலை விட்டு, புத்தகத்தின் மீதான நேசத்தை விட்டு தூர துரத்தி அடித்து விடுகின்றது. ஆகவே இந்த எழுத்தாளர்களுக்கான ஒரு ஒன்றியம் அமைப்புகள் முன் வந்து இந்த எழுத்துக்களை பதிக்க வேண்டிய கட்டாய தேவை ஒன்று இருக்கின்றது. எழுத்தாளர் எழுதி கொண்டே மட்டும் இருந்தால் அவர் அற்புதமான படைப்புகளை செய்ய முடியும். இந்த கருப்பு என்ற நூலை நான் எழுதி வெளியிடுவதற்காக காத்திருந்த போது ஸ்டூடெண்ட் பப்ளிகேஷன் அவர்கள் முன் வந்து தாமாக பதிப்பித்தார்கள். ஆனால் இந்த வாய்ப்பு அனைவருக்கும் கிடைப்பதில்லை. இந்த ஒரு வாய்ப்பு கேடு தான், இந்த ஒரு சாபக்கேடு தான் எழுத்தாளர்களை பல வேளைகளில் முடக்கி போடுகின்றது. ஏகப்பட்ட எழுத்தாளர்களின் பெருமதியான நூல்களும் கட்டுரைகளும் கதைகளும் கவிதைகளும் அவர்களது இரும்பு அலுமாரில் தூசு படிந்து கிடக்கின்றன.
மிக முக்கியமான ஒரு சிந்தனை புள்ளியை நபீல் அபாபீல் எழுப்புகின்றார். யதார்த்தமாக எழுத்தாளர்கள் எல்லோருமே சந்திக்கின்ற ஒரு விடயம்தான் இது. உண்மையில் எழுத்தாளர்கள் எழுதுவதற்கு தயாராக இருக்கிறார்கள், எழுதி சேமித்து வைத்திருக்கிறார்கள். அதனை புத்த உருவாக மாற்றுகின்ற அடுத்த கட்ட செயற்பாடு என்பது பெரும் சவாலானதாக இருக்கிறது. நமது சமூகத்தில் வசதி படைத்தவர்கள் இருக்கிறார்கள், பரோபகாரிகள் இருக்கிறார்கள், சிந்தனைத்துவத்தில் உயர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் கூட இத்தகைய விடயங்களுக்கு ஆதரவு வழங்கு ஆதரவு வழங்குபவர்களாக, ஆற்றுப்படுத்துபவர்களாக மாறினால், நீங்கள் சொன்னது போல ஒரு குழுமை ரீதியான ஒரு செயற்பாட்டை உருவாக்குவதன் மூலமாக அதிகம் நூல்களை வெளியே கொண்டு வர முடியும். எழுத்தாளர் தன்னுடைய சிந்தனையை எழுதுவதற்கு மட்டுமே பயன்படுத்த முடியும். அவர் எழுதி அதனை பதிப்பிப்பதற்கு பதிப்பிப்பதற்கு முயற்சி செய்து, அதனை வெளியிடுவதற்கு முயற்சி செய்து, அதை கடைகளடையாக கொண்டு சென்று விற்பதற்கு முயற்சி செய்து என்கின்ற அந்த அந்த தொடர் பெரும் கேள்விக்குரிய எழுத்தாளருக்கு ஏற்படுத்துகின்ற ஒன்றாக மட்டுமல்ல, அவரை மிகவும் விளிம்பு நிலைக்கு தள்ளிவிடுகின்ற ஒன்றாக மாறிவிடுகின்றது என்கின்ற விடயம் கவனத்துக்குரியது. இதே நமது சமூகத்துக்கான ஒரு செய்தியாக நாங்கள் இந்த விடயத்தை இந்த இடத்திலே சொல்லலாம் நினைக்கின்றேன். உங்களுடைய இலக்கியம் சார்ந்த எழுத்துகளுக்கு அப்பால் நீங்கள் பாட விடயங்கள் சார்ந்ததாகவும் உங்களது எழுத்துக்களில் ஆன்மீக போதனையை அடிப்படையாக கொண்ட ஒரு போக்கும் நிறையவே காணப்படுகிறது. அதை நீங்கள் கை கொண்டதற்கான காரணமாக எதை சொல்லலாம்?
எனது எழுத்துக்களை நான் மூன்றாக பிரித்திருக்கின்றேன். முதலாவது சிறுவர்களுக்கான எழுத்துக்கள். சிறுவர்களுக்கான சிந்தனை கதைகள், அறிவியல் கதைகள், வரலாற்று கதைகள், பாடநூல் கதைகள், பாட போதனைகள், இவ்வாறு சிறுவர் இலக்கியத்தை நான் முக்கியமாக சென்று கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் ஆசிரியராக இருந்த காரணத்தால் வகுப்பறையில் அன்றாடம் நான் காண்கின்ற சில விடயங்களுக்கு என்னால் முடியுமான போதனைகளை வழங்க வேண்டியிருந்தது. இரண்டாவது பாடநூல்கள், கட்டுரை நூல்கள், பயிற்சி நூல்கள், இவ்வாறு எனது போக்கு காணப்படுகின்றது. எனது புத்தகங்கள் ஒரு இருபது புத்தகங்கள் பாடநூல் போதனை. மூன்றாவது முக்கியமான ஒரு விடயம் இருக்கின்றது, ஆன்மீகம் சார்ந்தவை. பொதுவாக அல்லாஹின் அன்பை பற்றி, அவனின் அருட்கொடைகளை பற்றி ஒரு மெலிதான பார்வையில், ஒரு மென்பணி எழுத்துக்களில் எமது மக்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாய தேவை இருக்கின்றது. சில போன்ற வன்முறையான வார்த்தைகள் சொல்வதை விட மென்பணி வார்த்தைகள் செல்லும் போது உள்ளத்தில் நிரந்தரமாக தங்குவது இயல்பு. அதனால் தான் அன்புல் அல்லாஹுக்கு பகுதி ஒன்று, அன்புல் அல்லாஹுக்கு பகுதி இரண்டு, நபிமார்களின் கதைகள், குர்ஆனிய கதைகள், இது போன்ற நூல்களை நான் எழுதி கொண்டிருந்தேன். ஆகவே சிறுவர்கள், மாணவர்கள், பெரியவர்கள் மூவருக்கும் ஒரு சமனான பங்கை வகிக்க வேண்டும் என்ற நிலைமையிலே எனது எழுத்துக்களை நான் மூன்றாக பகிர்ந்து கொண்டேன்.
உங்களது எழுத்துக்களுடைய வாசக பரப்பு பற்றி என்ன கூற முடியும்?
முக்கியமாக நாங்கள் எழுத ஆரம்பித்த போது எனது முதலாவது வாசகர்கள் எனது நண்பர்கள் தான். உண்மை சொல்ல போனால் இங்கே நான் முக்கியமான ஒரு விடயத்தை கூற வேண்டும். பொதுவாக எனது பெற்றோர்கள், தாய் தந்தை எனது எழுத்துக்களில் எவ்வாறு பங்களித்தார்களோ, தற்போது மனைவி எவ்வாறு பங்களித்துக் கொண்டிருக்கின்றாரோ, எழுத்துத்துறைக்கு என்னை கொண்டு வந்தது எனது நண்பர்கள் தான். நான் எழுதுகின்ற ஒவ்வொரு எழுத்தையும் அவர்கள் பார்த்தார்கள், அவர்கள் பத்திரிகைக்கு அனுப்பினார்கள். உண்மை சொல்ல போனால் எனது முதலாவது புத்தகம் இஸ்லாத்தின் காவலர்கள். அதை எனது சில நண்பர்கள் ஒன்று சேர்த்தான் வெளியிட்டார்கள், விற்று தந்தார்கள். ஆகவே அவர்களுக்கேற்றவாறு முதலில் ஆரம்பித்தேன். காலப்போக்கில் எழுத்துக்கள் மாற்றமடைய போது சமூக வலைத்தளங்களின் தாக்கம் வந்தது. ஆகவே எனது பாரம்பரிய எழுத்தையும் சமூக வலைத்தள எழுத்துக்களையும் இரண்டு கலந்து மூன்றாவது வகையான தனித்துவ எழுத்தை வெளியிட வேண்டிய ஒரு கட்டாய தேவை எனக்கு ஏற்பட்டது. தற்போது எனது எழுத்துக்கள் மிக பெரும்பாலான வாசகர்கள் வந்து எனது பழைய நண்பர்களும் சமூக வலைத்தளத்தை பாவிப்பவர்களும் இந்தியா, மலேசியா போன்ற சில நாடுகள் சில நண்பர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஏற்ற எழுத்துக்கள் சென்று கொண்டிருக்கின்றன.
உண்மையில் நல்ல நண்பர்கள் நல்ல புத்தகங்கள் என்று சொல்வார்கள். நல்ல புத்தகங்களை நல்ல நண்பர்கள் கொண்டு வருவதற்கு உதவுவது என்பது கூட மிக முக்கியமான ஒரு முன்னுதாரணம் என்று கூட நாங்கள் சொல்லலாம். அந்த வகையில் நபீல், உங்களது எழுத்துக்களை நாங்கள் இந்த இடத்தில் நாங்கள் பாராட்ட வேண்டும். நீங்கள் பேசிக்கொண்டு செல்கின்ற போது ஒரு விடயத்தை சொன்னீர்கள், உரையாடல் களங்களை உருவாக்குதல் என்பது என்பது தொடர்பாக. இது மிக முக்கியமாக இன்று அவதானம் செலுத்தப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கின்றது. பொதுவாக எழுத்துத்துறையில் இருப்பவர்கள், இந்த கல்வி புலத்தில் இருப்பவர்களுக்கு இது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. நீங்கள் ஒரு இளைய தலைமுறையை வழிகாட்ட வேண்டிய ஒருவராகவும் இருக்கின்றீர்கள் என்ற வகையிலே நமது சமூகத்துக்குள் இந்த இத்தகைய இந்த கருப்பொருள் சார்ந்த கல்வியியல் சார்ந்த உரையாடல்கள் அவை எந்த அளவுக்கு போதுமையானவையாக இருக்கின்றன அல்லது போதாமையாக இருக்கின்றன, அவை தொடர்பாக எவ்வாறு நாங்கள் திசைமுகப்படுத்தலாம் என்று கருதுகிறீர்கள்?
பொதுவாக மனிதர்களின் வகைகளை பற்றி ஒரு அராபிய அறிஞரை காரணம் காட்டி கூறுவார்கள். சமூகத்தில் மூன்று வகையான மனிதர்கள் இருப்பார்கள். மூன்றாம் தர மனி தர மனிதர்கள் மனிதர்களை பற்றி பேசிக்கொண்டிருப்பார்கள், ஒவ்வொரு மனிதர்களை பற்றி. இரண்டாம் தர மனிதர்கள் நிகழ்ச்சிகளை பற்றி பேசிக்கொண்டிருப்பார்கள். முதலாம் தர மனிதர்கள் எதிர்கால திட்டங்களை, கனவுகளை பற்றி பேசிக்கொண்டிருப்பார்கள். இன்றைய சமூகத்தின் போக்கு, அவர்களது பார்வை தளங்களை பார்த்தால் மூன்றாம் தரத்தை கடந்து சில வழி நாலாம் தரத்துக்கு சென்று விடுகிறது என்று அவதானிக்கின்றோம். ஆக இவற்றை கடந்து சிறந்த உரையாடல் களங்களை நாங்கள் உருவாக்க வேண்டிய கட்டாய தேவை இருக்கின்றது. எமது சமூகத்தில் சிந்தனை சிற்பிகள் இருக்கின்றார்களா இல்லையா என்று கேட்டால் தாராளமாக இருக்கின்றார்கள். மகத்தான ஆளுமைகள் இருக்கின்றார்கள், சிறந்த எழுத்தாளர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கும் இளைய தலைமுறைக்குமான இடைவெளி மிக பாரியதொன்றாக இருக்கின்றது. அதை பூரணப்படுத்தி நிரப்பி அந்த அற்புதமான மனிதர்களை நாங்கள் இளைய தலைமுறை தொடர்பு செய்து அவருடைய அனுபவங்களை ஆற்றலை வழங்க வேண்டியது கட்டாயமாகும். இவ்வாறு ஒரு தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தால் எதிர்கால பரம்பரையை நாங்கள் சிறப்பாக பாதுகாக்கலாம். அல்லது நாங்கள் இளைய தலைமுறையை வெறும் பாட புத்தகங்களுக்கும் திரைக்குள்ளும் வைத்து மாத்திரம் வைத்திருந்தால் மிக பாரிய விளைவுகளை எதிர்நோக்க வேண்டியிருக்கும்.
இந்த தளங்களை உருவாக்கி கொள்வதிலே நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் சார்ந்து அல்லது ஜாமியா நலிமியா போன்ற அந்த பிரதேசங்கள் சார்ந்து எவ்வையா எவ்வகையான முயற்சிகள் ஏதாவது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா என்பதை பற்றி நீங்கள் சொல்ல வேண்டும்.
எவ்வாறான ஆளுமைகளை எவ்வாறு தொடர்படுத்தலாம் பற்றி நான் உரையாடல்களை ஆரம்பித்திருக்கின்றோம். பிரதேச ரீதியாக, பிராந்திய ரீதியாக சில உரையாடல்களை நடத்தியும் இருக்கின்றோம். ஆனால் இன்னும் இது கட்டமைக்கப்பட்ட ஒரு வடிவத்துக்குள் வரவில்லை. அதற்கு அனைவர் ஆதரவும் தேவை. நீங்கள் கூறியது போன்று சமூகத்தில் நிறைய தனவந்தர்களாக இருக்கலாம், மற்ற ஆற்றல்களாக இருக்கலாம், சமூகத்தில் நிறைய விடயங்களுக்கு உதவி செய்கின்றார்கள். பாடசாலை விடயங்களாக இருக்கலாம், மற்ற பங்களிப்புகளாக இருக்கலாம். ஆனால் அனைத்து சமூக சேவையிலும் மிக பாரியது என்னவென்றால் ஒரு மனிதன் சிந்தனை செப்பனிடுவது, எமது சிறார்களின் சிந்தனை போக்கை அழகாக்குவது. இது ஒரு அனைத்துவராலும் சேர்ந்து மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒரு அற்புதமான பணியாகும்.
மிக முக்கியமான ஒரு விடயம்தான் சிறுவர்களுடைய சிந்தனை போக்கை நாங்கள் செப்பனிடுவது என்பது. இது ஒரு இலக்காக இருக்க வேண்டிய ஒரு விடயம். இதை இலக்காக நாங்கள் கொள்கின்ற போது எதிர்கால சமூகத்தை சிறந்த சமூகமாக மாற்றுவதற்கு இந்த உரையாடல்களும் இந்த எழுத்துக்களும் நிச்சயமாக பயனளிப்பதாக இருக்கும். நஃபீல், நீங்கள் இளைய தலைமுறையை சேர்ந்தவர். உங்களுக்கு முன்னால் தோன்றிய பல எழுத்தாளர்கள், சிந்தனைவாதிகள் எல்லாம் இருக்கின்றார்கள். இலங்கையை பொறுத்தவரையில் அல்லது நவ சமூகத்தை பொறுத்தவரையில் மூத்த படைப்பாளர்கள் என்று சொல்லப்படுபவர்களுக்கும் இளைய படைப்பாளர்கள் என்று சொல்லப்படுபவர்களுக்கும் இடையிலே நீங்கள் ஏதாவது வேறுபாட்டை காண்கிறீர்களா? அல்லது மூத்த படைப்பாளர்கள் எந்த அளவுக்கு இளைய படைப்பாளர்களுக்கு வழிகாட்டிகளாக இருந்திருக்கிறார்கள், இல்லை இருக்கிறார்கள், அதற்கான வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது?
பொதுவாக மற்ற களங்களை விட இலங்கையின் எழுத்தாளர்கள் களம் விசித்திரமானது. உண்மை சொல்ல போனால் இலங்கையின் மூத்த எழுத்தாளர்கள் இளைய எழுத்தாளர்களை அரவணைக்கின்றார்கள், ஆதரவுடன் அறிவுரை கூறுகின்றார்கள். நாங்கள் சிறிய வயதுகளில் உங்கள் எழுத்துக்களை பார்த்து வளர்ந்தோம். எங்கள் தேசத்தில் உங்கள் பக்திகளை நாங்கள் வாராந்தம் பார்த்து வாசித்திருக்கின்றோம். அதே போன்று நாங்கள் எழுத ஆரம்பித்து உங்களை போன்றவர்களை தேடி வந்த நேரம் எங்களுக்கு முழுமையான ஆதரவுகள் கிடைத்தன. அதனால் தான் நாங்கள் ஓரளவு வளர்ந்தோம். எங்கள் வளர்ச்சிக்கு எங்கள் மேற்பட்ட தலைமுறையினர் மிக பலமான ஆதரவை தந்தார்கள். இன்றைய இளைய தலைமுறை சில பொழுதுகளில் அதை புறக்கணிக்க கூடும்.
உண்மையில் நாங்கள் எழுத வேண்டும் என்றால் எங்களுக்கு முன்னுள்ள தலைமுறையை பின்பற்றி முழுமையாக கட்டுப்படுத்தவில்லை, முழுமையாக பக்தி கொள்ள தேவையில்லை. அந்த அறிவுரைகளை எங்களுக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொண்டால்தான் எங்கள் சிறகுகளை பலப்படுத்தலாம், இன்னும் இன்னும் அதிகம் உயரமாக பறந்து சிகரங்களை வெல்லலாம். ஆகவே இன்றைய மூத்த எழுத்தாளர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இளைய எழுத்தாளர்களுக்கு நான் கூற வேண்டியது, மூத்த எழுத்தாளர்கள் யாருமே யாரையும் புறக்கணிப்பதில்லை. அவர்களை தேடிச் சென்று அவர்கள் அறிவுரைகளை பெற்றுக்கொள்ளுங்கள், அவர்கள் ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். அவைதான் இந்த பயணத்தின் மிக பலமான கட்டிச்சாலங்கள்.
இறுதியாக கேட்க வேண்டும் நஃபீல், பாடசாலை களங்களை கொண்டு நாங்கள் சிந்திக்கின்ற போது, மாணவர்களை ஆற்றுப்படுத்துகின்ற போது இளைய தலைமுறைகளை, இளைய எழுத்தாளர்களை அங்கிருந்து நாங்கள் உருவாக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. குறிப்பாக பாடசாலை களங்களில் நூலகங்களுடைய செயற்பாடு அல்லது இலக்கிய வாசிப்புக்கான ஒரு ஆர்வ மேலீட்டுக்கான வாய்ப்புகள் இன்று எந்த அளவு இருக்கிறது உங்களது பார்வை?
பாடசாலை நூலகங்களை பொறுத்தவரையில் உண்மையை சொல்ல போனால் மிக மிக கவலையான விடயங்கள் காணப்படுகின்றன. அதிகமான பாடசாலை நூலகங்கள் ஆசிரியர் கூடங்களாக பயன்படுத்தப்படுகின்றன, அல்லது அதில் பாடசாலை நூல்களை மாத்திரமே அடுக்கி வைத்திருக்கின்றார்கள். அல்லது அதன் உள்ளடக்கங்களை பார்த்தால், உதாரணமாக எங்களது ஆய்வுக்காக நிறைய பாடசாலைகளுக்கு சென்றோம். அங்கு மாணவர்களுக்கு அடுக்கி வைக்கப்பட்ட புத்தகங்களை பார்த்தால் மந்திரவாதி கதைகளும் மாயாஜால கதைகளும் அல்லது சிறுவர்களுக்கு பொருத்தமற்ற கதைகளும் இருக்கின்றன. சிறுவர்கள் எதையுமே உள்ளிருத்துக் கொள்ளக்கூடியவர்கள். இவற்றை வாசித்து அவர்கள் தவறான பாதையில் செல்ல அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றன. மறுபக்கம் இன்றைய சிறுவர்கள் மிகவும் ஆர்வமாக நிறைய தேடி கற்கின்றார்கள். அவர்களுக்கு தேவையான வரலாற்று புத்தகங்களோ விஞ்ஞான புத்தகங்களோ அறிவியல் புத்தகங்களோ இல்லை. ஆகவே பாடசாலை வளப்படுத்த வேண்டும் என்றால் எமது பாடசாலையில் சிறுவர்களுக்கான நூலக பகுதி வளமடைய வேண்டும். தேவையான புத்தகங்கள் வர வைக்கப்பட வேண்டும். அதே போன்று சிறுவர்களுக்கான எழுத்தாளர் குழுமங்கள் உருவாக்கப்பட்டு அவர் எழுத்தாளர்கள் உயர்த்தப்பட வழிகாட்டப்பட வேண்டும். நாங்கள் கூட நண்பர்களோடு சேர்ந்து இணைய வழி மூலமாக இந்த செயற்பாட்டு திட்டத்தை கொண்டு செல்கின்றோம். அண்மையில் கூட நூ நூறு மாணவர்களை எழுத்தாளர்கள் உயர்த்தும் ஒரு செயற்திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். இது பாடசாலை மட்டத்தில் நடத்தப்படும் போது மாணவர்களை ஒரு ஒழுங்கிற்குள் கொண்டு வந்து அவர்களை ஆற்றலை மேம்படுத்தி ஒரு கட்டுப்பாடு வைக்க முடியும்.
உண்மையில் நீங்கள் முன்னெடுக்கிற இந்த முயற்சி வந்து பாராட்ட தகுந்த ஒரு முயற்சியாக இருக்கின்றது. பாடசாலைகளும் இதன் மீது கவனம் செலுத்தி ஆரோக்கியமான பிள்ளைகள் கற்கின்ற, பிள்ளைகள் வாசிக்கின்ற ஒரு சூழலை உருவாக்குவதன் மூலமாக, பிள்ளைகளுடைய சிந்தனை தளத்தை மாறுபட்ட சிந்தனை கோலங்களை உருவாக்குவதன் மூலமாக அவர்களையும் எழுதுகிறவர்களாக மட்டுமல்லாமல் சமூக செயற்பாடு நிறைந்த ஒரு ஆன்மீகத்தன்மை நிறைந்த பிள்ளைகளாக கூட மாற்றுவதற்கான வாய்ப்பு இதனுடைய இருக்கிறது என்பது மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. நஃபீல், இந்த பிறைவெளி நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டது ஊடாக நீங்கள் வாசகர்களுக்கு அல்லது நேயர்களுக்கு சொல்ல விரும்புகிற செய்தி ஏதாவது இருக்கிறது?
நிச்சயமாக முதலில் நான் நன்றி சொல்லிக்கொள்ள வேண்டும் பிறை டிவிக்கும் எனது அன்புக்குரிய ஆசிரியர் முல்லை முஸ்ரீஃபா அவர்களுக்கும் அவங்களோடு பேச கிடைத்த உரையாடுகிறது மிகவும் நன்றி. வாசகர்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், இன்றைய உலகில் சிந்தனைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. அவற்றை உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை எங்களுக்கு காணப்படுகின்றது. இரண்டாவது, எமது மாணவர்கள் இன்றைய காலத்தில் மிகவும் அபூர்வமான ஆற்றல்கள் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். அந்த ஆற்றல்களை நாங்கள் அடையாளம் காண வேண்டும் என்றால், எமது பிள்ளைகளுக்கு சிறந்த பெற்றோர்களாக நாங்கள் உயர வேண்டும் என்றால் எங்களை நாங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு என்றால் தான் தலைமுறை இடைவெளியை நாங்கள் மறைத்து ஒரு வெற்றிகரமான பெற்றோராக, ஆசிரியராக நாங்கள் உருவாக முடியும். அதுக்கு முக்கியமான அடையாளம் வாசிப்பு தான். வாசிப்பை நேசித்தால் தான் எதிர்காலத்தை எம்மால் வெல்ல முடியும். எமது பெற்றோர்களாக எமது பொறுப்புகளையும் சரியாக நிறைவேற்ற முடியும்.
அத்தகைய ஒரு சமூக சிந்தனையை வழங்கியிருக்கிறீர்கள் நஃபீல். உங்களுக்கு பிறைவெளி நிகழ் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டமைக்காக நாங்கள் நன்றிகளை தெரிவிக்கின்றோம். அபாபில், உங்களது சிறகு நீங்கள் சொன்னது போலவே வீரம் மிகுந்த சிறகாக, வைரம் மிகுந்த சிறகாக மாறி உச்சத்தை தொட வேண்டும் என்று நாங்கள் பிறைவெளியின் சார்பாக வாழ்த்துகிறோம்.
மிகவும் நன்றி. ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.
நல்லது நேயர்களே, இத்தோடு பிறைவெளி நிகழ்ச்சியிலிருந்து விடைகொள்கிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். பிறைவெளியின் பிரகாசத்தில் பேசுவோம்.